ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்லேயே இது ஒரு கைத்தொழில் மாதிரி நாங்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆரம்பிக்கல, நிறையா ரொம்ப வருஷமாக நாங்கள் இந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு அந்த வீடியோ போட்டு காட்டுமே அப்படின்ட்டு நாங்கள் அந்த வீடியோ வீடியோவில் பாருங்கள். இது லேமினேஷன் கவர். இது லேமினேஷன் கவர் வந்து அது சாமி ஃபோட்டோ வந்து எந்த சாமி வே கோயில் வேணாலும் ஆர்டர் கொடுத்தா அவங்க போட்டு தருவாங்க. அந்த இப்போ வந்து நமக்கு வந்து வந்திருக்கிறது வந்து ராகு பகவான், ராகு ராகு ஸ்தலம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அந்த கோயிலோட ஃபோட்டோ வந்திருக்கு. அது உங்களுக்கு நாமினேஷன் பண்ணி நாங்கள் அதை கொடுப்போம். நாங்கள் இந்த பேக்கெட்டில் வந்து நாங்கள் இந்த பவுச் இந்த இதை வந்து இப்படி தான் வச்சு சரி பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் நாமினேஷன் அது மிஷினில் விட்டு அவங்க எடுத்துப்பாங்க. வந்து இப்படி நாலு பக்கமும் வந்து அந்த கார்னரில் வந்து கேப் இருக்கணும். கேப் இருந்தால் தான் அந்த நாமினேஷனில் போய் ஒட்டும். ஒட்டி எப்படி மாதிரி நல்லா பக்காவாக கரெக்டாக இருக்கும். நாங்கள் இது வீட்லேயே நாங்கள் இது பண்ணுறோம். நாங்கள் இதை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னென்னு பார்த்து சொல்லுங்கள். ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டுங்க. பாருங்கள். பாக்ஸு பாக்ஸில் வந்து நிறைய பாக்ஸ் பிரித்து வச்சுப்போம் நாங்கள். இது வந்து பாக்ஸு நிறைய அப்படியே பிரித்து வச்சுப்போம். இதில் வந்து நூறு சீட் இருக்கும். இதில் வந்து நூறு சீட்டும் வந்து நாங்கள் வந்து நூறு சீட்டு போட்டால் அந்த ஒரு பாக்ஸுக்கு நூறு சீட்டு போட்டால்.